பாருமா, ரெண்டாவது அடையாளம் பாருங்க. ரெண்டாவது அடையாளம் வந்து தன்வீனு. கிதாப்ல இப்ப திறக்க வேணாமா? தன்வீன். தன்வீன்னா தெரியுதாமா? இது வந்து எழுத்துன்னு வச்சுக்கோங்க. இதுதான் தன்வீன். தோ பேஷ், தோ ஜபர், தோ ஜேன்னு சொல்றோம்லம்மா, இதுக்கு பேர் தான் தன்வீன். இந்த தன்வீன் வந்து எதுல மட்டும்தான் வரும்? இஸ்முல மட்டும்தான் என்னமா செய்யும்? வரும். இப்ப பாருங்களேன், ஜா அ முஹம்மதுன் என்ன அர்த்தம்? முஹம்மது வந்தார். விளங்குதாமா? அது மாதிரி ரஐத்து.
மூன்றாவது அடையாளம் என்ன அப்படின்னா, இஸ்மாகிறது முபுததாவாக வரும். எப்படி வருமா? முபுததாவாக வரும். முபுததான தெரியுதாமா? செய்தி எங்க ஆரம்பிக்குதோ அதுக்கு பேர் என்ன பேரு? முபுததா. தமிழ்ல என்னமா சொல்லுவாங்க? தமிழ் இலக்கணத்துல இங்க படிச்சிருப்பீங்க, எழுவாய். ஏன் ஏழுவாயின்னு போட்டுறக்கூடாது, எழுவாய். எழுவாய்னா நம்ம அர்த்தம் முபுததான் அர்த்தம். அப்ப கபருக்கு என்னமா பேரு தமிழ்ல? ஆஹ் பயனிலை. செய்தி எங்க ஆரம்பிக்குதோ அதுக்கு பேர் முபுததா. செய்தி எங்க முடியுதோ அதுக்கு பேர் என்ன பேரு? கபர். இந்த இஸ்மு மட்டும்தான் முபுததாவாகவும் வரும், கபராகவும் என்ன செய்யும்? வரும். இந்த முபுததாவுக்கு இன்னொரு பேர் இருக்குமா? முபுததாவுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா மஹ்கூமுன் அலைஹி. என்ன பேருமா? மஹ்கூமுன் அலைஹின்னு சொல்லுவாங்க. முபுததாவுக்கு இன்னொரு பேர். இன்னொரு பேர் இருக்குது, இஹ்பாருன் அன்ஹு அப்படின்னு என்ன செய்வாங்கம்மா? சொல்லுவாங்க. அப்ப முபுததா என்றாலும் மஹ்கூமுன் அலைஹி என்றாலும் இஹ்பாருன் அன்ஹு என்றாலும் என்னதான்? எல்லாமே என்னதான்? ஒண்ணுதான். இங்க பாருங்க, ஜெய்துன் சொல்லுங்கம்மா. அப்ப ஜெய்துன் நாயிமுன். இங்க பாருங்க, ஜெயிது வந்து முபுததா, ஜெய்தாகிறவன். செய்தி ஆரம்பிக்குதா? அப்ப ஆரம்பிச்சா அதுக்கு பேர் என்ன பேரு? முபுததா. நாயிமுன் தூங்கக்கூடியவனாக இருக்கும். செய்தி முடியுதா? இதுக்கு பேரு ஹபர். அப்ப இதுக்கு முபுததான்னு சொல்லலாம், மஹ்கூமுன் அலைகின்னு சொல்லலாம், இஹ்பாருன் அன்ஹுன்னு என்ன செய்யலாம்? சொல்லலாம். சரி, ஹபருக்கு இன்னொரு பேர் என்னது அப்படின்னா, அங்க பாருங்க, ஹபருக்கு வந்து இந்த மஹ்கூமுன் அலைகின்னு சொன்னோம்லாமா, இந்த மஹ்கூமுன் பிஹி. இஹ்பாருன் அன்ஹு சொன்னோம்ல, இஹ்பாருன் பிஹி அப்படின்னு என்ன செய்வாங்கம்மா? சொல்லு. ஏமா ஹபர் பின்னால இருக்கலாமா, அதுக்கு வந்து பிஹின்னு வச்சுக்கோங்க. இந்த பிபின்னு வந்துடும். பிஹி, இஹ்பாருன் பிஹி என்றாலும் அது மாதிரி மஹ்கூமுன் பிஹி என்றாலும் ஹபர் என்றாலும் எல்லாமே என்னதான்? ஒன்றுதான். அவ்வளவுதான். அப்ப செய்தி எங்க ஆரம்பிக்குதோ அதற்கு பேர் முபுததா. செய்தி எங்க முடியுதோ அதுக்கு பேர் என்ன பேரு? ஹபர். ஏமா மஹ்கூமுன் அலைஹி அப்படின்னா இவரின் மீது தீர்ப்பு சொல்லப்பட்டது அப்படின்னு அர்த்தம். மஹ்கூம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தீர்ப்பு சொல்லப்பட்டதுன்னு அர்த்தம். அலைகினா அவன் மீது. வருமா அலா ஜெய்தீன், இப்ப வந்துமா தூங்குகிறான் என்பதை கொண்டு யாரின் மீது செய்தி சொல்லப்பட்டிருக்குது? ஜெய்தின் மீது. அப்படிதான் நம்ம ஜெய்தாகிறவன் தூங்குகிறான். இப்ப தூக்கம் அப்படிங்கிறது யாருக்கு இருக்குது? அப்ப அவனுக்கு பேர் அலைஹி. இவன் மீது தான் தூக்கம் இருக்கிறது. எதை கொண்டு நம்ம ஜெய்து மேல தீர்ப்பு சொல்லி இருக்கிறோம்? தூக்கத்தை கொண்டு. அப்ப அதுக்கு பேர் பிகி. அப்ப இதை கொண்டு, பிகினாலே என்னமா அர்த்தம்? இதை கொண்டு இவன் மீது தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. விளங்குதா? அதுதான் முதுதாக்கு இன்னொரு பேர் வந்து மஹ்கூமுன் அலைஹி. ஹபருக்கு வந்து மஹ்கூமுன் பிகி. இஹ்பார் அப்படின்னா செய்தி அறிவித்தல். அக்பர, அக்பர அப்படின்னா அக்பர ஜெய்துன் என்ன அர்த்தம்? ஜெய்து செய்தி அறிவித்தான். இந்த அக்பரவுடைய மஸ்தர் தான் இஹ்பார். இஹ்பார் அப்படின்னா செய்தி அறிவித்தல். இப்ப ஜெய்தை பற்றி நம்ம செய்தி அறிவிக்கிறோம். என்ன செய்தி அறிவிக்கிறோம்? அவன் தூங்கிட்டு இருக்கிறான். அப்ப ஜெய்து என்னப்பா செய்யறான் அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன சொல்லுவோமா? தூங்குறான். அப்ப தூங்குகிறான் என்பதை கொண்டு, பானாலே என்ன அர்த்தம்? கொண்டுன்னு அர்த்தம். விளங்குதா? தூங்குகிறான் என்பதை கொண்டு ஜெய்தின் மீது நாம என்ன செய்கிறோம்? தீர்ப்பு சொல்லுகிறோம். எனவே முபுதாவுக்கு பேரு மஹக்கூமன் அலைஹி அல்லது மஹக்கூமுன் இஹ்பாருன் அன்ஹு. ஹபருக்கு பேர் என்ன பேருமா? மஹக்கூமுன் பிஹி அல்லது இஹ்பாருன் பிஹி. இந்த ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. இந்த பாருங்க, அல் ஹுஜ்ரத்து, அல் ஹுஜ்ரத்து வாசி அத்துன். இதுக்கு என்னமா அர்த்தம்? ஹுஜ்ரத்துல என்னமா அர்த்தம்? அறை, ரூம் இருக்கலாமா? அது பேர் என்ன பேரு? ஹுஜ்ரா. வாசி அத்துன் என்ன அர்த்தம்? விசாலமானது. இப்ப செய்தி எங்கம்மா ஆரம்பிக்குது? செய்தி எங்கம்மா ஆரம்பிக்குது? அறை, அறையாகிறது. அப்ப அதுக்கு பேர் முப்ததா. விசாலமானதாக இருக்கும் செய்தி முடியுதா? இதுக்கு பேரு ஹபர். அல்லது இதுக்கு பேர் மஹக்கூமுன் அலைஹி அல்லது இஹ்பாருன் அன்ஹு. இதுக்கு பேர் என்ன பேரு? மஹக்கூமுன் பிஹி அல்லது இஹ்பாருன் பிஹி. ஏன்னா விசாலமானது என்பதை கொண்டு அறையின் மீது நாம் என்ன செய்யறோம்? தீர்ப்பு சொல்றோம். அல்லது விசாலமான இருக்கிறது என்பதை கொண்டு இந்த அறையை பற்றி நாம் என்ன செய்யறோம்? தீர்ப்பு சொல்றோம். அப்ப அல் ஹுஜ்ரத்து முப்ததா, அதுவும் இஸ்மா தான் இருக்குது. வாசியத்துன் ஹபரு, அதுவும் இஸ்மா தான் இருக்குது. இஸ்மு மட்டும்தான்.